வராகி அம்மன் உன்னோடு இருக்கிறார். உன்னை துன்பப்படுத்தியவர்கள் தங்களுடைய தவறுகளை உணர வேண்டும். நீ நல்லதை நினைத்து நடந்தாய். அதனால் உன் முன்னிலையில் நல்லதே நடக்கும். உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் முழுமை பெறும். இந்த சனி பெயர்ச்சி உன் வாழ்வில் வெற்றியை கொண்டு வருகிறது. நீ போராடிய போதெல்லாம் உன்னுடன் இருந்த அம்மன் இனி உன்னுடைய வெற்றிக்காக உன்னுடன் இருக்கிறார். நீ உயர்வாய், வாழ்வாய். அம்மன் அருள் என்றும் உன்னோடு. வராகி அம்மன் அருள் வாக்கு. நீ உயரும் தருணம் வந்துவிட்டது. என் அருமை பிள்ளையே, நீ இதுவரை கடந்து வந்த பாதை எளிதானதல்ல. பல தடைகளை சந்தித்தாய், பல கோபமான வார்த்தைகளை எதிர்கொண்டாய், பல சோதனைகளை அனுபவித்தாய். ஆனால் அந்த நாட்கள் முடிந்துவிட்டன. இந்த சனி பெயர்ச்சி உனக்கு புதிய வாழ்க்கையை தரப்போகிறது. நீ இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். நீ நம்பியவர்கள் துரோகம் செய்தாலும் அம்மன் அருளால் உன் நம்பிக்கையை இழக்க வேண்டாம். உன் எதிரிகள் அவர்கள் விதைத்த தீமையை அனுபவிக்கப் போகிறார்கள். நீ போராடிய துன்பங்கள் உன்னை மேலும் உறுதியாக மாற்றியுள்ளன. உன் குடும்பம் நீண்ட காலமாக இருந்த மார் மனஸ்தாபங்கள் அகலும். உன் மீது தவறாக நினைத்தவர்கள் உன் உண்மையை உணருவார்கள். நீ அரு உன் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் பெயர் மீண்டும் கௌரவிக்கப்படும். உன் வாழ்க்கை நீ உன் அகு குறிக்கோள்களை அடைவாய். நீ நினைத்த வேலை, தொழில் விரைவில் கிடைக்கும். உன் பயம், குழப்பம் அனைத்தும் நீங்கும். நீ எவ்வளவு முயன்றும் முடியாமல் இருந்த விஷயங்கள் இனி எளிதாக நடக்கும். அம்மன் உன்னோடு இருப்பதால் இனி எந்த பயமும் வேண்டாம். நீ நீண்ட நாட்களுக்குப் பிறகு மனநிறைவு அடைவாய். உன் எதிரிகள் அவர்கள் செய்த துரோகத்திற்கான பயனை அனுபவிப்பார்கள். நீ வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். உன் காலம் வந்துவிட்டது. நீ உயர்வாய், வளர்வாய், வெற்றி பெறுவாய். அம்மன் அருள் என்றும் உன்னோடு இருக்கும். வராகி அம்மன் அருள்வாக்கு. இனி உன் வாழ்க்கையில் ஒளி மட்டுமே இருக்கும். என் அருமை பிள்ளையே, நீ இதுவரை அனுபவித்த அனைத்து துயரங்களுக்கும் முடிவு வந்துவிட்டது. இனி நீ சிரிக்க வேண்டிய காலம் தொடங்கியுள்ளது. உன் முயற்சிகள் வெற்றி பெறும் தருணம் வந்துவிட்டது. உன் எதிரிகள் தகர்ந்து விடுவார்கள். உன்னை தவறாக நினைத்தவர்கள் நீ நடுத்தரமாக இருந்தாலும் அவர்கள் முன்னிலையில் நீ உயர்ந்த மனிதராக மாறுவாய். உன் குடும்பத்தில் அமைதி ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த மனக்கசப்பு, குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும்.
உன் உறவினர் உன் மீது வைத்திருந்த சந்தேகங்கள் நீங்கும். நீ தனிமையில் துன்பப்பட்டிருந்தால் அதற்கு முடிவு வரும். உன் உறவுகள் மீண்டும் உன்னிடம் திரும்பி வருவார்கள். உன் தொழில், வேலை. வராகி அம்மன் அருள்வாக்கு. கன்னி ராசிக்கு சனி பெயர்ச்சி பெரும் மாற்றங்களை தரப்போகிறது. என் தங்கப்பிள்ளையே, நீ கடந்த நாட்களில் பல சோதனைகளை சந்தித்திருக்கிறாய். உன் முயற்சிகள் பல சமயங்களில் வீணாகிவிட்டது போல உணர்ந்திருக்கலாம். நீ நினைத்ததை அடைய பல தடைகள் வந்திருக்கலாம். ஆனால் இனி அவை குறையப் போகின்றன. இந்த சனிப்பெயர்ச்சி உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் கொண்டு வரும். நீ நினைத்த வேலை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நீ செய்த உழைப்பிற்கு இனி சரியான அங்கீகாரம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலவி வந்த பொருளாதார பிரச்சனைகள் குறையப் போகின்றன. உன் எதிரிகள் தகர்ந்து விடுவார்கள். உன் வெற்றியைக் காண பயப்படும். குடும்ப வாழ்க்கையில் மாற்றம். நீண்ட நாட்களாக இருந்த மனவேதனை குறையும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். தலைமறைவாக உன் மீது நடந்து கொண்டவர்களின் முகம் வெளிப்படும். உன் நம்பிக்கையை உடைத்தவர்கள் திரும்பி வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்க நேரிடும். அம்மன் அருளால் உன் வாழ்க்கையில் ஒளி வந்துவிட்டது. உன் நிலைமை மெதுவாக உயரத் தொடங்கும். நீ எதிலும் வெற்றி பெறுவாய். தகுதியானவர் நீ என்பதற்கு உலகம் சாட்சியாகும். நீ கவலைப்படாதே. இந்த சனி பெயர்ச்சி உனக்கு புதிய தொடக்கம் தரப்போகிறது. வராகி அம்மன் உன் எல்லா தடைகளையும் அகற்றப் போகிறார். இனி முன்னேறு. வராகி அம்மன் அருள்வாக்கு. இந்த சனி பெயர்ச்சி உன் புதிய வாழ்க்கையை தொடங்குகிறது. என் அருமை பிள்ளையே, நீ இதுவரை அனுபவித்த சோதனைகள் இனி மாறிவிடும். நீ நினைத்ததெல்லாம் தடைகள் இல்லாமல் நிறைவேறப் போகின்றன. நீ போராடிய உன் நிலைமைக்கு இனி தீர்வு வரப்போகிறது. உன் வாழ்க்கையில் இருக்கும் மாற்றங்கள். உன் தொழில், வேலை, வருமானம். நீ செய்த உழைப்பிற்கு இனி முடிவளிக்கப்படும். உனக்கு புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். நீ வெற்றி பெறுவாய். உன் குடும்பம். நீண்ட நாட்களாக இருந்த வாமனப் போராட்டம் குறையும். நீளிய பிரிவுகள் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். உன் எதிரிகள். உன் மீது செய்யப்பட்ட நியாயமற்ற செயல்கள் அனைத்தும் வெளிவந்துவிடும். உன் எதிரிகள் உன்னிடம் வந்து வந்து மன்னிப்பு கேட்கும் நிலை வரும். உன் ஆரோக்கியம். உடல் மற்றும் மனச்சோர்வு நீங்கும். அன்னையின் அருளால் நீ புதிய உற்சாகத்துடன் வாழப்போகிறாய். உன் நம்பிக்கையும் மன உறுதியும். நீ அடைந்த துயரங்கள் உன்னை பலமாக்கிவிட்டன. இனி பழைய நீ உன்னுடைய வாழ்க்கையை உறுதியுடன் முன்னேற்றப் போகிறாய்.